அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு விவரங்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. பால் மறந்துருச்சு, நீங்கள் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு வச்சு வளர்த்திக்கலாம். பில்லு கடிக்குதுங்க. கண் நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. நல்ல தொப்புல இருக்கும். நல்ல தெளிவான கிடாரி கன்று. ஆறு டு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான கிர் கன்று கிடாரி கன்று. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டரில் போனால் பண்ணையில் கன்றுகள் மாடுகள் இருக்குது. நேரில் போய் பார்த்து கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. தெளிவான கிடாரி கன்று, ஆறு டு ஏழு மாதங்கள் வயது, சுழி சுத்தம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவாக தான் போடுறோங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க அந்த பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் ஒரு முறை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கீங்க, ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆகுது. ரெண்டு நாள் கழித்து நம்ம வேற ஒரு பதிவு போடுறோம். அன்றைக்கி இருக்கிற பதிவில் இருக்கிற மாடுகள் ஏதாவது பார்த்துட்டு அது பிடிக்குதுன்னு நீங்கள் விருப்பப்பட்டு இந்த அட்வான்ஸை மாற்றலாங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பண்ண வேண்டாமுங்க. அந்தந்த பதிவில் எந்த மாடு பிடிச்சிருக்குதோ அதுக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்க வர்ற அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பதிவு என்ன பதிவு இருக்குது, என்ன கன்றுகள் இருக்குது, அதை வாட்ஸ்அப் வீடியோ வாங்கிட்டு அதை நேரில் வந்து கேட்டு வாங்கி நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம், கயிறு மாற்றி கொடுக்குறோம். குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எங்கே இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக தான் பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பி கொடுத்துட்றோமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முகக்கூறுங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல படபடப்பான காளை கன்றுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, இல்லை நீங்கள் வந்து இனவர்த்திக்கே வச்சுக்கணும் அப்படின்னா கூட காளைக்கன்று நல்ல குவாலிட்டியான கன்னாக வந்து சேருங்க. அதாவது புடிக்கணக்கு, உயரம் இந்த விவரங்களுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கேட்டுக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பல் போடாத காங்கேயம் செவலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல் போடுறது குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகுங்க. நல்ல முகக்கூரில் நல்ல படபடப்பான காளை கன்று நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்னா கூட தாராளமாக பார்த்து வாங்கிக்கலாம். விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் மாடுகள் காளை கன்றுகளோட எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. நல்ல கன்றுகள் நல்ல மாடுகள் கிடைக்க மாட்டேங்குது. நம்மளும் முடிந்த வரைக்கும் பதிவுகள் கொண்டு வர்றோம். பதிவுகள் எல்லா விளக்கத்தையும் நம்ம சொல்லிடுறோம். அதற்கான உத்தரவாதம் கொடுக்குறோம். அதில் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. நான்கு டு ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட மூன்றாவது ஈத்து நல்ல திமிழமைப்போடு இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. சினைக்கு உத்தரவாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டு கறக்கும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் பாலுக்கு நிற்கலினா கூட ஒரு வாரம் டைமுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முனான் ஈத்து சினை நான்கு டு ஐந்து மாதங்கள். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல திமிழமைப்போடு இருக்கக்கூடிய காங்கேயம் மாடுங்க. குணவனத்தில் ரொம்ப தங்கமாக இருக்கும். விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் போய் பார்த்து பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் நேரில் பார்த்து கூட தேர்வு பண்ணி கொடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க, நல்ல சுழி சுத்தம், நல்ல குணம்ங்க, நல்ல சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் கூறுங்க, நல்ல குவாலிட்டியான ஒரு காளைக்கன்றுங்க. காங்கேயத்தில் காளைக்கன்று வேணும், திமிழ் அமைப்போட நல்ல முகக்கூறில் நல்ல டாப் குவாலிட்டியில் காளைக்கன்று எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வயது பத்து மாதங்கள், காங்கேயம் செவலை காளை கன்று, நெத்தியில் மறை இருக்குதுங்க. மற்றபடி கன்று வந்து ரேஸுக்கு, வண்டிக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, எருதாட்டத்துக்கு இந்த மாதிரியான கோவில் பயன்பாடுகளுக்கெல்லாம் ஏற்ற ஃபஸ்ட் குவாலிட்டியான காளைக்கன்றுங்க. நல்ல உடல் கூறு, நல்ல திமிழ் அமைப்பு, புறவி ஏத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காளை கன்று. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்னாலும் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது, வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க.